மயில் போல அழகும் ஆயிரம் மத யானைக்கு உள்ள பலமும் கொண்ட அழகிய பெண் முனிவரால் சாபம் பெற்று அரக்கியாக மாறி ராமனால் அழிக்கப்பட்ட இடம்தான் பொள்ளாச்சியில இருக்கிற கோபாலசாமி மலையில இருக்கு. இந்த தாடகை அம்மனுக்கு சுந்தன் அப்படிங்கிறவங்களோட திருமணாகி இரண்டு குழந்தை பிறக்குது. சுந்தன் ஒரு முறை அகத்தியர் இருந்த ஆசிரமத்திற்கு போய் தினமும் தொந்தரவு செஞ்சங்காட்டி அந்த கோபம் தாங்க முடியாம சுந்தனை அகத்திய முனிவர் வந்துட்டு கொன்றுடுறாங்க. அந்த விஷயத்தை கேட்ட தாடகை அம்மன் மனசு உடைஞ்சு ரொம்ப அழுது குழம்பி கோவத்தோட அகத்திய முனிவரை பாக்குறதுக்கு அவங்களோட ஆசிரமத்துக்கு போறாங்க. அங்க போய் இருக்கிறவங்களை எல்லாத்தையும் தொந்தரவு செய்யறாங்க தாடகை அம்மன். கோபம் பொறுக்க முடியாத அகத்திய முனிவர் தாடகைய நீ அரக்கியா மாறி பிணத்தை மட்டுமே நீ உண்ணணும்னு சொல்லி சாபம் விடுறாரு. அதனாலேயே அவ்வளோ அழகு வாய்ந்த தாடகை அம்மன் அரக்கியா மாறுறாங்க. அகத்திய முனிவரை நம்ம எதுவுமே பண்ண முடியாது, மிச்சம் இருக்கிற முனிவர்களை எல்லாம் போய் தொந்தரவு செஞ்சு அவங்க நடத்துற யாகத்தை தடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா நடக்கிற எல்லா யாகத்தையும் தடுத்துட்டே இருந்தங்காட்டி இதுக்கெல்லாம் ஒரே தீர்வுன்னு நினைச்ச விஸ்வாமித்திரர் அயோத்திக்கு போய் தசரத மன்னன் கிட்ட பேசுறாங்க. அந்த முனிவர் மன்னர் கிட்ட அந்த அரக்கியை பத்தி சொல்லி எங்களுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சு தாங்கன்னு சொல்லி கேட்டு ராமரை கூட்டிட்டு போறதா இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் ராமனும் லட்சுமணனும் முனிவர் கூட போறாங்க. போயிட்டு இருக்கும் போதே பச்சை பசுமையான இடத்த பாக்குறாங்க. சில இடத்த பார்க்கும்போது ரொம்ப பெரிய அடர்ந்த காட்டுல ரொம்ப அகோரம் வறண்டு போன செடிகள் கொடிகள் மனித எலும்பு எல்லாமே இருந்தது. இதையெல்லாம் பார்த்த ராமர் வந்துட்டு விஸ்வாமித்தர் கிட்ட கேக்குறாங்க, ஏன் இந்த காட்டுல வந்துட்டு இவ்வளோ எலும்பு துண்டுகள் கிடக்கு, ஏன் காடெல்லாம் இப்படி இருக்குன்னு கேட்டப்போ அரக்கியா இருக்கிற தாடக நாச்சியம்மனை பத்தி சொல்றாங்க. அவங்கள பத்தி பாதி சொல்றதுக்குள்ளேயே அங்க அந்த அரக்கி வந்துடுறாங்க. உடனே ராமர் வில்லை எடுத்து கடும் போராட்டத்துக்கு அப்புறம்தான் ராமன் விட்ட வில்லால தாடகையோட நெஞ்சிலேயே அந்த அன்பு பாஞ்சிருது. அப்போ கீழே விழுந்த தாடகை உயிர் பிரிந்ததுக்கு அப்புறமா சாப விமோசனம் கிடைச்சு இங்க வர மக்களுக்கு நல்ல அருளை தரணும்னு ராமர் சொல்லி கொடுத்த இடம்தான் இந்த பொள்ளாச்சியில இருக்கிற Gopalasamy Malai உச்சியில இருக்கிற தாடகை நாச்சியம்மன் கோவில். இந்த தாடகை அம்மனை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை கார்த்திகை தீபத்துக்கு அப்ப மட்டும்தான் அலௌடு.